ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி ஒன்பது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக சக்திகள் மூலமாக உலக மாற்றம் ஏற்படுவது எப்படி? பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை அசரீரி ஆத்மா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு. இந்த உடல் மூலமாக என்ன விரும்புகிறீங்களோ அதே காரியத்தை செய்விக்கக்கூடிய சக்திசாலியான ஆத்மா நீங்கள். அப்படி நீங்கள் அனுபவம் செய்கிறீங்களா? நீங்கள் இந்த உடலினுடைய அதிபதி, கர்மேந்திரங்கள் மூலமாக காரியம் செய்விப்பவங்க. இந்த கர்மேந்திரங்களில் இருந்து எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ விலகிய சொரூபத்தினுடைய நிலையில் உங்களால் நிலைச்சிருக்க முடியுமா? அதாவது ராஜயோகத்தின் சித்தியான கர்ம இயந்திரங்களின் ராஜா ஆவதற்கான சக்தியை பிராப்தி செஞ்சிருக்கீங்களா? ராஜா மற்றும் எஜமான ஒரு பொழுதும் கர்மேந்திரங்களோட வசமாக முடியாது. வசமாகிறவங்கள எஜமானன் அப்படின்னு சொல்ல முடியாது. உலகத்தினுடைய எஜமானனுடைய குழந்தையாக இருக்கும் காரணத்தினால எப்போ தந்தை உலகின் எஜமானனாக இருக்கிறார் மற்றும் குழந்தைகள் தன்னுடைய கர்ம இயந்திரங்களின் எஜமானனாக இல்லை அப்படின்னா என்னன்னு சொல்றது? எஜமானனுடைய குழந்தை அப்படின்னு சொல்லலாமா? பெயரோ மாஸ்டர் சர்வசக்திவான். மேலும் தான் எஜமானன் அப்படின்னு புரிஞ்சு நடந்து நடந்துக்க முடியல அப்படின்னா மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆனாரா என்ன? நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவேன், இதுவோ உறுதியாக நிச்சயம் இருக்குது இல்லையா? அல்லது இந்த நிச்சயம் கூட இப்பொழுதுதான் ஏற்பட்டு கொண்டிருக்குதா? நிச்சயத்தில் அதிகம் குறைவு அப்படிங்கிற அந்த சதவிகிதம் இருக்குமா? தந்தையினுடைய குழந்தையாகவோ இருக்கவே இருக்கீங்க இல்லையா? தொண்ணூறு சதவிகிதம் இருக்கிற மற்றும் பத்து சதவீதம் இல்லை அப்படி இருக்கும் இருக்க முடியுமா? அந்த மாதிரியான குழந்தையை எப்பொழுதாவது பார்த்திருக்கீங்களா? நிச்சயம் அப்படின்னா நூறு சதவீதம் நிச்சயம். அந்த மாதிரி நூறு சதவிகிதம் நிச்சய புத்தி உள்ள குழந்தைகளின் முதல் அடையாளமாக என்ன இருக்கும்? நிச்சய புத்தியினுடைய முதல் அடையாளம் வெற்றி. நிச்சய புத்தி உள்ளவங்க வெற்றி அடைவாங்க அப்படின்னு பழமொழியும் இருக்குது இல்லையா? வெற்றி எப்படி கிடைக்கும்? நிச்சயத்தினால். அப்படியானால் நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படிங்கிற இந்த நிச்சயத்தின் நினைவு நிரந்தரமாக இருக்குதா?
நினைவின்றி பலம் எப்படி வரும்? வெற்றி அடைவதற்கான ஆதாரம் நினைவுதான். ஒருவேளை நினைவு பலகீனமாக இருக்குது, நிரந்தரமாக இல்லை, மேலும் நினைவு சக்திசாலியாக இல்லை அப்படின்னா எப்படி வெற்றி அடைய முடியும்? ஆகையினால முதல்ல இந்த நிச்சயத்தை எப்பொழுதும் நினைவு சொரூபமாக ஆக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி நாள் முழுவதுமான நடவடிக்கைகளின் இடையே லௌகீக தொழில் மற்றும் லௌகீக சம்பந்தம் எப்பொழுதுமே நினைவில் இருக்கத்தான் செய்து இல்லையா? இந்த நினைவின் மூலம் நாம் அந்த மாதிரி குடும்பத்தை சேர்ந்தவன், அந்த மாதிரி தொழில் செய்பவன் அப்படின்னு பலம் வருது. அதே மாதிரி இந்த மர்ஜிவா பிராமண ஜென்மத்தின் சம்பந்தம், தொழில் மற்றும் தன்னுடைய சொரூபமாக என்ன இருக்குதோ அது எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். நினைவு பலவீனமாக ஆகும் காரணத்தினால வெற்றி தென்படுறது கிடையாது. வெற்றி ஏற்படட்டும் அப்படின்னு அதை எதிர்பார்த்து கொண்டு மட்டும் நேரத்தை இழக்காதீங்க. மாறா வெற்றி அடைவதற்கான என்ன அஸ்திவாரம் இருக்குதோ அதை உறுதியாக வைங்க. மார்க்கத்தை முடிவு செய்வதற்கு முன்னாடி முதல்ல இலக்கை சென்று அடைஞ்சிடலாம் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா இது நடக்க முடியுமா? மார்க்கத்தையும் அவசியம் முடிவு செய்யணும். அப்படி இலக்கு தான் வெற்றி மற்றும் மார்க்கம் நிரந்தர நினைவு அப்படின்னா இந்த மார்க்கத்தை முடிவு செஞ்சிருக்கீங்களா அல்லது இலக்கு தென்படட்டுமே அப்படின்னு எதிர்பார்ப்பில் இருக்கீங்களா? கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இறை லாற்றையை ஒருவேளை முழுமையாக காரியத்தில் கொண்டு வரல அப்படின்னா குஷி மற்றும் சக்தியின் அனுபவத்தை எப்படி செய்வோம் அப்படின்னு எப்பொழுதும் யோசிக்கணும். லாட்டரியோ கிடைச்சிருக்கு, ஆனால் அதை உபயோகிப்பது, அதாவது வாழ்க்கையில் கொண்டு வருவது என்ற இது இல்லாமல் சுகத்தினுடைய ஆனந்தம் மற்றும் வெற்றி அடைபவர்களாக ஆவதற்கான அந்த குஷியினுடைய அனுபவத்தை செய்ய முடியாது. அனுபவியாக ஆகணும் இல்லையா? அனுபவம் வாழ்க்கையினுடைய முக்கியமான பொக்கிஷம். லௌகிகத்திலும் கூட அனுபவி ஆத்மா முக்கியமானவராக வர்ணிக்கப்படுறாங்க. இந்த ஈஸ்வரிய மார்க்கத்திலும் அனுபவி ஆத்மாவாக ஆகணும். என்ன சொன்னீங்களோ அந்த அனுபவத்தை செஞ்சீங்களா? நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் இதனுடைய அனுபவம் செஞ்சிருக்கீங்களா? அனுபவமும் ஆகிடும் இல்லையா? முன்னேறி சென்று கொண்டுதான் இருக்கிறோம் அப்படின்னு இல்லை இல்லையா? எதுவரை ஏதாவது காரியம் செய்வதற்கான தேதியை நிர்ணயம் செய்யலையோ அதுவரை முயற்சி தீவிரமானதாக ஆக முடியாது. எந்த ஒரு லௌகீக மற்றும் அலௌகீக காரியத்தினுடைய தேதி நிச்சயிக்கப்பட்ட பிறகு தானாகவே பலம் வந்துடுது. இந்த தேதிக்குள்ள காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு தெரியும். தேதியை நினைவில் வைக்கிறதுனால காரியத்தினுடைய வேகமும் அதே மாதிரி இருக்குது.
நாளை முடிக்கணும் அப்படின்னா வேகம் அந்த மாதிரியே இருக்குமா? இந்த ஞானத்தின் முக்கியமான ஸ்லோகனே இப்பொழுது இல்லையே, ஒருபொழுதும் இல்லை. இதனுடைய தேதி நாளை அல்லது மறுநாளோ ஆவது கிடையாது. அதனுடைய தேதி இப்பொழுதே நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு கூட கிடையாது. எனவே இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று எவ்வளவு நிச்சயம் வைப்பீங்களோ, செய்வோம், செய்யத்தானே வேண்டும் என்று அப்படி கிடையாது. இதுதான் உறுதியான எண்ணம். உறுதியான எண்ணம் இல்லாமல் உறுதித்தன்மை வராது. மேலும் முயற்சி செய்வதற்கான நேரமோ இன்னும் எவ்வளவு குறைவாக இருக்குது. அதிகமான நேரம் தென்படுதா? நேரத்தினுடைய சிந்தனையோ வைக்கணும் இல்லையா? பிராப்தி எவ்வளவு காலத்துக்கானது என்று இதையும் யோசிங்க. இரண்டு யுகங்களுக்கான பிராப்தி இல்லையா? இந்த முயற்சியினுடைய பிராப்திக்கான நேரம் எவ்வளவு குறைவாக இருக்குது. இது எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். வெகு காலத்தினுடைய பிராப்தியை அடையணும் அப்படின்னா முயற்சியும் வெகு காலத்தினுடையது தேவையாக இருக்குது இல்லையா? ஒருவேளை கடைசி நேரத்தில் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பிராப்தியும் கடைசியினுடையதாகத்தான் இருக்கும். முதல்ல முயற்சி இல்லை மற்றும் பிராப்தி முதலானது வேணுமா? கடைசியில் மிச்ச மீதம் இருப்பது கிடைப்பதனால என்ன ஆகும்? எப்படி பிராப்தி அடைவதனுடைய லட்சியம் முதல் நிலை அடைவதாக இருக்குதோ அதே மாதிரி முயற்சியும் அப்படி செய்யணும். ஏதாவது விஷயம் எதிரில் வருது அப்படின்னா எப்படி வழியில் சென்று கொண்டிருக்கும் போது அநேக சைடு சீன்கள்லாம் வருது இல்லையா? அதே மாதிரி இதையும் கடந்து செல்லும் காட்சிகள், அதாவது சைடு சீன் அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஆனால் யார் இலக்கை அடைபவராக இருப்பாங்களோ அவங்க இவற்றை பார்ப்பதே கிடையாது. அவங்களுடைய புத்தியில் இலக்கை அடைவதனுடைய பிராப்தி மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் புத்தியில் லட்சியத்தை வைக்கணுமே அன்றி அந்த விஷயங்களே கிடையாது. ஒருவேளை சின்னஞ்சிறு விஷயத்தை பார்க்கறதுலேயே உங்களுடைய நேரத்தை கழிச்சிங்க அப்படின்னா சரியான நேரத்தில் இலக்கை சென்றடைய முடியாது இல்லையா? ஆகையினால இப்போ திடத்தன்மையை கொண்டு வருவதற்கான நேரம் இல்லை அப்படின்னா கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டியது இருந்ததோ அதை செய்யலை அப்படின்னு இந்த நேரத்தையும் நினைவு செய்ய வேண்டியதாக இருக்கும். பின்னால் யோசிப்பதற்கு முன்னாடி ஏன் நேரத்தை மாற்றிடக்கூடாது? உலகத்தினுடைய மாற்றத்துக்கு நீங்கள் பொறுப்பாளராக இருக்கீங்க. எது தந்தையினுடைய காரியமாக இருக்குதோ அதனுடன் தன்னையும் பொறுப்பாளர் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. உலகத்தில் சுயம் நீங்களும் இருக்கீங்க இல்லையா? உலகை மாற்றம் செய்பவங்களுக்கு முதல்ல தன்னை மாற்றம் செய்ய வேண்டியதாக இருக்குது.
எப்போ நான் இருப்பதே உலக மாற்றம் செய்யும் காரியத்துக்கு பொறுப்பாளர் அப்படின்னா தன்னை மாற்றம் செய்வது என்ன பெரிய விஷயம்? அப்படி உடனேயே மாற்றம் செய்வதற்கான சக்தி வந்துடும். எப்படி ஆகும், என்ன ஆகும், ஆகுமா அல்லது ஆகாதா அப்படிங்கிற இந்த கேள்விகள்லாம் எழாது. அடுத்த விஷயம், இந்த உலக மாற்றத்தினுடைய காரியத்தை எத்தனை தடவைகள் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிங்க. எண்ண முடியாத தடவைகள் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற இதுவோ உறுதியாக இருக்குது இல்லையா? தந்தையுடன் சேர்ந்து நானும் அநேக தடவைகள் பொறுப்பாளராகி இருக்கிறேன். அநேக தடவைகள் செய்திருக்கும் விஷயமாக இருக்குது அப்படின்னா அது கடினமாக அனுபவமாகுமா? மிக பழைய விஷயத்தை கருவியாகி மட்டும் செய்ததை மீண்டும் அதே மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க. செய்ததை மீண்டும் அதே மாதிரி செய்வது சுலபமாக இருக்குமா அல்லது கடினமாக இருக்குமா? அப்படி இதுவும் நினைவில் இருக்கணும். ஏதாவது கொஞ்சமாவது கடினமான எண்ணம் வருது அப்படின்னா இந்த தைரியத்தினுடைய விஷயத்தை நினைவில் வச்சுக்கிங்க. அநேக தடவைகள் செய்த விஷயத்தினுடைய நினைவு மீண்டும் வருவதனால சக்தி வந்துடும். நான் தந்தைக்கு சமமாக சக்திகளினுடைய சொரூபத்தை காண்பிக்கக்கூடியவன், அதாவது சக்தி சொரூபமானவன் அப்படிங்கிற இந்த வரதானத்தை எப்பொழுதும் நினைவில் வைக்கணும். சம்பந்தம் இருப்பதனால இதுவரை வந்தடைய முடியும். ஆனால் இப்போ தந்தையினுடைய அன்பு, தந்தையினுடைய காரியத்தின் மேல் அன்பு மற்றும் தந்தையினுடைய ஞானத்தின் மேல் அன்பு என்ற இந்த மூன்றினுடைய சமநிலை வைங்க. பாபா என்ன சொல்றாங்க, இப்போ சமநிலையில தந்தையின் அன்பு அதிகமாக இருக்குது, மீதம் இருக்கிற இரண்டு பக்கமும் குறைவாக இருக்குது. ஞானத்தின் மூலம் சக்தி வரும். ஒவ்வொரு மகா வாக்கியமும் பல கோடி மடங்கு செல்வந்தன் ஆக்கக்கூடியது. அந்த அளவு மகத்துவத்தை வைத்துக்கொண்டே அந்த மகா வாக்கியங்களை தாரணை செஞ்சீங்கன்னா மகத்துவத்தின் மேல் அன்பு ஏற்படும். எதுவரை மகத்துவத்தை தெரிஞ்சுக்கலையோ அதுவரை அன்பு ஏற்படுறது கிடையாது. மகத்துவத்தை தெரிஞ்சிங்க அப்படின்னா அன்பு இயல்பாகவே இருக்கும். அன்பு இயல்பாக எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மகா வாக்கியமும் பல கோடி மடங்கு செல்வந்தனாக ஆக்கக்கூடியது. இந்த அளவு அந்த மகத்துவத்தை வைத்துக்கொண்டே அந்த மகா வாக்கியங்களை தாரணை செஞ்சீங்க அப்படின்னா மகத்துவத்தின் மேல் அன்பு ஏற்படும். எதுவரை மகத்துவத்தை தெரிஞ்சிக்கலையோ அதுவரை அன்பு ஏற்படுறது கிடையாது. மகத்துவத்தை தெரிஞ்சிங்க அப்படின்னா அன்பு இயல்பாகவே இருக்கும். பாபா கேட்குறாங்க, நிச்சய புத்தி உள்ள வெற்றி அடைபவர்களாக நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு. உங்களுக்கு ஆன்மீக ஜென்மம் கிடைத்தது, நான் தந்தையினுடைய குழந்தை அப்படிங்கிற அந்த நிச்சய புத்தி ஏற்பட்டுடுச்சு. அப்படி தந்தையினுடைய ஆஸ்தி தான் வெற்றி. மாஸ்டர் சர்வசக்திவானுடைய ஆஸ்தியாக என்ன இருக்கும்?
சக்திகள். அப்படி குழந்தை ஆவது அப்படின்னா வெற்றி அடைபவராக ஆவது. வெற்றியினுடைய திலகம் இயல்பாகவே இடப்பட்டுடுது, இட வேண்டியது கிடையாது. மேலும் அது அழியாதது. அதிகாரியாக ஆகிட்டீங்க இல்லையா? அன்புக்குரியவராக மற்றும் சகயோகியாக ஆவதற்கான அதிர்ஷ்டம் நன்றாக இருக்குது. முழு பரிவாரமும் ஒற்றுமையாக ஆயிடுச்சு அப்படின்னா இதுவும் அதிர்ஷ்டத்தினுடைய அடையாளம். பரிவாரத்தில் இருக்கும் அனைவரும் முயற்சி செய்யும் பந்தயத்தில் ஒருவர் இன்னொருத்தவங்களுக்கு முன்பு செல்வதற்கான முழு ஈடுபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. தைரியம் வைக்கிறதுனால உதவி தானாகவே பிராப்தி ஆகுது. இது பற்றுதலை வென்ற பரிவாரம். இந்த மாதிரி பற்றுதலை வென்ற குடும்பம் எத்தனை உருவாகி இருக்குது? உயர்ந்த லட்சியத்தை வச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி பரிவாரங்களினுடைய பூச்செண்டை தயார் செய்யுங்க. ஒருவேளை இந்த மாதிரியான பரிவாரம் பத்து பதினொன்று உருவாகிட்டன அப்படின்னா அகமதாபாத்தின் எண் முன்னுக்கு சென்றிடும். குஜராத்துக்கு குடும்பங்களை நடத்துவதற்கான வரதானம் நாடகப்படி கிடைச்சிருக்கு. ஆனால் பற்றுதலை வென்ற குடும்பம். மேலும் அனைவரும் ஒரே ஈடுபாட்டில் உயர்ந்த முயற்சி செய்வதின் வரிசையில் இருக்கட்டும். அந்த மாதிரியான பூச்செண்டை தயாரிங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.